Hallelujah.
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 இங்கே இந்த இங்கிலீஷ்ல ஒரு கோட்ஸ் இருக்கு, No fear when He's near. அவர் நம்மோடு இருக்கும்போது எந்த ஒரு பயமும் எந்த ஒரு போராட்டமும் எந்த ஒரு காரியமும் நம்மோடு இருக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு துணையா தேவன் இருக்கும்போது அந்த பய பயங்கள் எல்லாமே பயந்து ஓடும்.
Amen.
அவர் நம்மோடு இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கைய தேவன் நியமிக்காம அது யாராலையும் வந்து நடத்த முடியாது, ஆரம்பிக்கவும் முடியாது. அக்டோபர் அந்த டேட்டை யாரும் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கவும் முடியாது. தேவன் ஆரம்பிச்சதுனாலதான் தேவன் நடத்துறாரு. அக்டோபர் மாதம் எல்லாருக்கும் வந்து தெரியும், அது நார்மலா இந்த ஆர்டிபிஷியலா இல்லாம ஒரு இயற்கையா வந்து மழை வரும். அந்த மழை மட்டும் இல்ல, ஆசீர்வாத மழையும் கூட வரும்.
ஆமென்.
அவ்வாறாக தான் உங்களோட வாழ்க்கையை நடத்த போறாரு. நாங்க அறிய மாட்டோம். உங்களுடைய உள்ளத்துல நீங்க என்ன திங்க் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆவியில புரிஞ்சுக்கலாம், ஆனா எல்லாரும் முன்னாடியும் அதை சொல் சொல்ல முடியாது. ஆவியில நீங்க என்ன திங்க் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு அறியாமல் இருக்கலாம். தேவன் அதை வந்து நன்றாய் அறிவார். அதுல நம்ம வேதாகமத்துல ஒரு வார்த்தை இருக்கு, குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார், அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்ததுன்னு இருக்கு.
கண்டுபிடிப்பவன் முத்துக்களை பார்க்கணும்.
அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். அதற்கு முன்பதாக தேவன் இந்த இந்த ஒரு வீட்டுக்கென்று ஒரு மன்னாவை கொடுத்திருக்காரு. அந்த வார்த்தையை பார்த்துட்டு வேக வேகமா முடிக்கலாம். ஏன்னா இது முடிச்சுட்டு இன்னொரு ஒரு மீட்டிங் போகணும். முடிஞ்ச அளவுக்கு வேக வேகமா முடிச்சுட்டு நம்ம போகலாம்.
ஒரு பேர்.
சரி, எடுத்து நம்ம வந்து வாசிக்கலாம். சங்கீதம் முப்பத்தி ஆறு முதல் எட்டு வாசிங்க. சங்கீதம் முப்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டாம் வசனம்.
உமது ஆலயத்தில் உள்ள
உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால்
சம்பூரணத்தினால் திருப்தி அடைந்தவர்கள் அடையார்கள்.
திருப்தி அடைவார்கள். ஆ ஆ ஆ
அது உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர்.
ரெண்டு விதமான ஆசீர்வாதமான வார்த்தைகளை தேவன் இந்த வீட்டுக்கு இன்று தருகிறார். ஒன்று, உமது ஆலயத்தில் உள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவீர்கள். ஒண்ணு, அவர் சம்பூரணத்தினால் தான் இந்நாள் வரைக்கும் திருப்தி அடைந்திருக்கோம். இனிமேலும் நம்மளோட வாழ்க்கையில திருப்தி அடையும்படிதான் தேவன் வைப்பார். அண்ணா மட்டும் இல்ல, நம்ம எல்லாமே திருப்தி அடைந்து அநேகருக்கு சாட்சிகளாய் இருப்போம். அவரே நம்மை சாட்சிகளாய் மாத்துவார். நம்புகிறோம் மாத்திர கைகளை உயர்த்தி.
ஆமென். அல்லேலூயா.
இன்னொரு ஒரு காரியம் என்ன அப்படின்னா, பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். நம்முடைய தாகத்தை எப்படி தீர்ப்பாராம்? பேரின்ப நதியினால். இப்ப பேரின்ப துக்கம் இருக்கலாம், வருங்காலத்துல அந்த பேரின்ப நதியினால் நம்மை மிதக்க வைக்க, நம்மளோட தாகத்தை தீர்க்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். இன்று போராட்டமாய் இருக்கிறதெல்லாம் நாளைக்கு பேரின்பமாய் மாறும். பேரின்பமாய் மாறும் அப்படின்னு உங்களுக்கு அந்த ஒரு ஐடியா இருக்கணும். ஃபர்ஸ்ட் என்னோட வாழ்க்கை இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கலாம், நாளைக்கு அந்த சர்ச்சில் என்ன அநேகர் முன்னாடி சாட்சியா நிறுத்துவாரு. நான் நம்புறேன், ஊழியனா அங்க நிப்பீங்க. தேவன் உங்களோடு இணைந்து உங்களை அற்புதமாய் நடத்துவார். உங்க மூலியமா அநேகர் சாட்சிகளா எழும்புவாங்க, ரட்சிக்கப்படுவாங்க. அதனாலதான் உங்களை அங்க கொண்டு போறார். ஒன்பது விதமான காரியங்கள்ல ஒன்பது விதமான கனிகள் அது நிரம்பி இருக்கிறத தான் அப்படி மறைமுகமா அங்க காட்டுறாரு. பெரிய குடும்பம் கிடையாது, அந்த பெரிய குடும்பத்துக்கு அண்ணா ஆசீர்வாதமா இருக்க போறாரு. ஏன்னா அண்ணா இல்ல, அண்ணாக்கு முன்பதாக ஒருத்தர் இருக்காரு, மூத்த சகோதரனாகி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த மூத்த சகோதரன் அண்ணாவை அற்புதமா நடத்துவாரு.
ஆமென்.
அந்த குடும்பத்திற்கு அண்ணா ஒரு விதையா இருப்பாரு. அவர் மூலியமா அநேக ஆலமரங்களை எழுப்ப தேவன் வல்லவரா இது வல்லவரா இருக்கிறார். அந்த தண்ணீராவும் இருப்பாரு. ஆலமரம்னா இப்படிதான் வளரணுன்ற எக்ஸாம்பிளாவும் இருப்பாரு. தேவன் அவ்வாறாக தான் மாற்ற போகிறார். உங்களோட வாழ்க்கை வெறும் கீழே போடப்பட்ட விதையா இருக்காது, ஆலமரமாய் வேர் உறுதியாய் அநேகருக்கு கனி கொடுக்கிற மரங்களாய் மாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார். சரி, இன்னொன்னு கூட எடுத்து நம்ம வந்து வாசிக்கலாம். அதே நீங்க சங்கி அந்த ஒரு முப்பத்தி ஆறாம் சங்கீதத்துல ஒன்பது பத்து வாசிங்க.
ஜீ ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம்.
ஆ. உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். இன்னைக்கு வாழ்க்கை வெளிச்சமான வாழ்க்கையா இருக்கலாம். வெளிச்சத்துக்கு மேல வெளிச்சம் வரும்போது நம்மளோட வாழ்க்கை இன்னும் பிரைட் ஆகும். அவ்வாறாக தான் உங்களோட வாழ்க்கையை தேவன் மாற்ற வல்லவராக இருக்க. வெளிச்சத்தின் மேல வெளிச்சத்தை காண போ வந்து போறீங்க. தாகமா இருக்கா? கவலைப்படாதீங்க. தண்ணீரை சாதாரண ஒரு பாட்டில் எல்லாம் கொடுக்க மாட்டாரு. ஜீவ ஊற்ற அவரே வந்து உங்களோட தாகத்தை தீர்க்க வல்லவராக இருக்கிறார். அவ்வாறு உங்களை உங்களுடைய தாகத்தை தீர்ப்பவர் உங்களோட வாழ்க்கைய வெளிச்சத்தின் மேல வெளிச்சமாய் மாற்றவும் வல்லவராய் இருக்கிறார். பத்து வாசிங்க.
உம்மை அறிந்தவர்கள் மேல் உம்ம உமது கிருபையையும் செம்மையான இருதயம் உள்ளவர்கள் மேல் உமது நீதியையும் பாராட்டி அருளும்.
ம் ம் இந்த ரெண்டுமே இந்த இந்த ஒரு குடும்பத்துல, அன்பான குடும்பத்துல இருக்கு. முதல்ல தேவன் அறிஞ்சிருக்கீங்க, அதனால அவருடைய தெய்வீக கிருபையே உங்களை நடத்துறது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபையையும்.
அறிந்தவர்கள் மேல் உமது கிருபையையும் செம்மையான இருதயம் உள்ளவர்கள் மேல் செம்மையான
என்ன இருதயம் இருக்கா உங்களுக்கு? செம்மையான இருதயம் இருக்கிறதுனாலதான் தேவன் என்ன பண்றாரு? தினந்தோறும் தண்ணீர் ஊற்றிக்கொண்டே வருகிறார். தேவனுடைய வார்த்தை என்ன பண்றாரு? யார் மூலியமாச்சும் உங்களுக்கு சொல்லிக்கொண்டே வருகிறார். அதனால உமது நீதியையும் பாராட்டியல்.
நீதியையும் பாராட்டி அருளும்.
அவருடைய நீதியினால்தான் உங்களோட வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கு. கவலைப்படாதீங்க. ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசத்துல முடிஞ்சு போயிடும்னு ரொம்ப பேர் நினைக்கலாம். ஆனா நித்திய நித்தியமாய் உங்களோட வாழ்க்கையை அநேகருக்கு சாட்சியாய் கொண்டு போக தேவன் வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
நம்புகிற மாத்திரம் கைகளை உயர்த்து.
நீங்க துக்கமுகமா இருக்கீங்க. அக்டோபர் மாசம் நாங்க உங்க அங்க வந்து உங்களை பார்க்கும்போது ஸ்டேஜ்ல அவ்வளோ பிரைட்டா இருக்கும். ஏன்னா வெளிச்சத்தின் மேல வெளிச்சத்தை தேவன் கொடுப்பார். கவலைப்படாதீங்க. தே தேவனுக்கிட்ட கொடுத்துருங்க. என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும், அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு நினைச்சு பார்க்காதீங்க. வாழ்க்கை ஒரு மாதத்துல முடிஞ்சு போற மாதிரியான வாழ்க்கையெல்லாம் கொடுக்க மாட்டாரு. தேவன் நியமிச்சா நித்திய நித்தியமா நீங்க சந்தோஷமா இருக்க மாதிரி தான் தேவன் வைப்பார். அவங்களுக்கெல்லாம் என்ன என்ன தெரியுமா ஆசை இருக்கும்? நீங்க நித்திய நித்தியமா எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் உறுதியா அவ அவருக்குள்ள நீங்க வாழணும்னு அவங்களுக்கு இருக்கும். அவருக்குள்ள வாழ்ந்து சந்தோஷமா இருக்கணுன்றதான் எண்ணம் இருக்கும். இந்த இந்த உலக அழகெல்லாம் கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா மறைஞ்சு போயிடும். கருப்போ வெள்ளையோ, ஒல்லியோ குண்டோ, எப்படி சோர்வா இருக்காங்களோ கலையா இருக்காங்களோ அதெல்லாம் இல்லை. தேவனுடைய ஞானம் பெற்று இருக்காங்களா, குணசாலியான ஸ்திரீயா இருக்காங்களா, தேவனுக்கு பயந்து ஜப வாழ்க்கையில உறுதியா இருக்காங்களா, தேவன் அவங்களோடு இருக்காங்களான்றதுதான் முக்கியம்.
ஆமென்.
தேவன் ஞானம் இல்லைன்னு வைங்களேன், நீங்க எப்படி குவாலிட்டியா நீங்க தேர்ந்தெடுத்தாலும் கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா விலகிடுவாங்க. தேவனுடைய ஞானத்தை பெற்ற ஸ்திரீயோ தேவனுடைய ஞானத்தை பெற்ற ஒரு பிள்ளையோ இணையும் போது தேவனே அந்த கல்யாணத்தை முன்னிருந்து நடத்துவார்.
ஆமென்.
Bride and bridegroom will glorify his presence on that day. அந்த நாள்ல தேவனோட அந்த ஞானம், தேவனோட ஒரு அருள் நிறைந்தவர்களாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு முன்னாடி அநேக சாட்சிகளா இருப்பாங்க. முதல்ல நாங்க சந்தோஷப்படுவோம். எங்க மூலியமா வந்து தேவன் என்ன பண்ணுவாரு, உங்களை மகிமையா எடுத்து அநேகருக்கு சாட்சிகளாய் வைப்பார்.
ஆமென்.
நம்புகிற மாத்திர கைகளை உயர்த்து.
அல்லேலூயா. ஆமென்.
சரி, இன்னொன்னு கூட எடுத்து நம்ம வந்து வாசிக்கலாம். நீதிமொழிகள் முப்பத்தி ஒன்னு பத்து.
குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்?
ஆ இதான் சொன்னேன். இதை வந்து நீங்க வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ம் வாசிங்க.
குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்?
ஆ
அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது.
அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது.
உயர்ந்தது.
கீழே வாசிங்க.
அவன் புருஷனுடைய இருதயம் அவளை நம்பும், அவன் சம்பத்து குறையாது.
ம் ஆ ஆ
அவள் உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் அவனுக்கு தீமை அல்ல, நன்மையே செய்கிறாள்.
ஆ ஆ நன்மையே செய் வந்து வந்து செய்கிறாள் அப்படின்னா அவங்க பண்ண மாட்டாங்க, தேவன் அவங்க மூலியமா உங்களோட குடும்பத்தை நடத்துவாங்க. இருவரும் சந்தோஷமா இருப்பீங்க. தீமை அல்ல நன்மை. அன்னைக்கு வந்து கிஃப்ட் கொடுக்குறோமோ என்ன பண்றோமோ அது வேற. இன்னைக்கு உங்களுக்கு வந்து கொடுக்குற கிஃப்ட் வார்த்தை மூலியமா கொடுக்குறோம். தீமை அல்ல நன்மையான வாழ்க்கையை வாழ போறீங்க. அவங்க மூலியமா தேவன் உங்களை நடத்த போறாரு அப்படின்றது தான் தேவன் த வந்து வந்து தரக்கூடிய கிஃப்ட். இந்த கிஃப்ட் தான் ரொம்ப மேன்மையானது. உலக மனிதர்கள் கொடுக்குற கிஃப்ட் எல்லாம் ஒரு நாள்ல வந்துட்டு அப்புறமா அது எங்க போகும்னு தெரியாது. இந்த கிஃப்ட் மட்டும் தான் நித்திய நித்தியமா இருக்கும். இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். நீதிமொழிகள் மூன்று பதிமூணுல இருந்து வாசிங்க.
நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரம்.
ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான்கள்.
ஆ ஆ
அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதன் ஆதாயம் பசும்பொன்னிலும் உத்தமமானது.
ஆ ஆ
முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது.
இதுதான் முக்கியம். அப்ப ஞானம் முக்கியம். எதை கண்டுபிடி, முத்துக்களை பார்க்கல உயர்ந்தது எது? ஞானம். அப்ப ஞானம் உள்ள ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் தான் எல்லாத்துலயும் மேம்பட்டவன் அர்த்தம். ஆவிக்குரிய வா அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில இதுதான் ரொம்ப முக்கியம். முத்துக்களை பார்க்கலும் உயர்ந்தது ஞானம். இப்ப இருவருமே நீங்க ஞானமா இருக்கும் போது உங்களோட வாழ்க்கைய மாப்பிள்ளை நடத்த மாட்டாரு, பிள்ளை நடத்த மாட்டாங்க, பொண்ணு வேற யாரும் நடத்த மாட்டாங்க, தேவனை நடத்துவார். ஞானம் தந்து அற்புதமாய் நடத்துவார். அப்ப முத்துக்களை பார்க்கலும் உயர்ந்தது அப்படின்னா ஞானம். அப்ப ஞானமா இருக்கணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி இருக்காங்க? மத்த காரியங்கள்லாம் ரெண்டாவது தான். ஆவிக்குரிய வாழ்க்கையில இவங்க உறுதியா இருக்காங்களா, பிரேயர் பண்றாங்களா? ரெண்டு விதமான பிரேயர் இருக்கு. உலக மனுஷங்க பார்க்கணும் அப்படின்னு ப்ரே பண்றவங்க இருக்காங்க, தேவன் பார்ப்பாரு அப்படின்னு ப்ரே பண்றவங்க இருக்காங்க. ரெண்டாவது தான் முக்கியம். தேவன் பார்க்கிறாரு, அதனால உள்ளத்துல இருந்து நம்ம ப்ரேயர் பண்ணணும். மாம்சத்துல ப்ரேயர் பண்றவங்க ஏதோ அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணணும்னு பண்ணுவாங்க, அது கிடையாது. தேவன் பார்க்கணும். நம்ம ஜெபம் பண்ணா தேவன் கேட்கணும். ஏசப்பா என்னோட வாழ்க்கைய இவ்வாறு ஆரம்பிக்க போறேன், எனக்கு எந்த அறிவோ ஞானமோ இல்லப்பா, எனக்கு அறிவு ஞானத்தை நீங்க தாங்க. ஒரு ஒரு ஸ்டெப்பும் உங்களை முன்னாடி வச்சுதான் நான் வந்து நடக்கணும், நீங்களே என்னோட வாழ்க்கையை நடத்தணும். நான் மாம்சத்துல எந்த ஒரு காரியத்தையும் துணிகரமா செய்யக்கூடாது, நீங்களே எனக்கு துணையா இருந்து ஒரு ஒரு ஸ்டெப்பை என்ன அற்புதமா வழிநடத்துங்கப்பா. நீங்க கேட்க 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 உங்களோட வாழ்க்கையில் உலக மனுஷங்க என்ன பேசினாலும் அதை டைவர்ட் பண்ணி உங்களை அற்புதமா என்ன பண்ணணும், நித்திய நித்தியமாய் நடத்த தேவன் வல்லவராய் இருக்கிற நம்புகிற மாத்திர கைகளை உயர்த்தலாம். இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வாசிக்கலாம். நீ இந்த நீதிமொழிகள் எட்டு பதினொன்னு.
முத்துக்களை பார்க்கிலும் ஞானமே நல்லது.
ஆ
இச்சிக்கப்படத்தக்கவைகள் அல்ல எல்லாம் அதற்கு நிகரில்லை.
ஆ
ஞானமாகிய நான் விவேகத்தோடே வாசம் பண்ணி நல்யுக்தியான அறிவுகளை கண்டடைகிறேன்.
ம் அப்ப கண்டடையணும்னா எதை கண் கண்டடையணும்? தேவனிடத்தான் தான் நம்ம அதை வந்து கண்ட வந்து கண்டடையணும். ஞானம், அறிவு வேற எங்கேயும் போயிட்டு நீங்க விலை கொடுத்து வாங்க முடியாது. சோஃபா சோஃபா வாங்கிடலாம், டிவி வாங்கிடலாம், என்னென்னவோ என்ன பண்ணிடலாம், விலை கொடுத்து வாங்கிடலாம். ஞானத்தையும் அறிவையும் வந்துட்டு நான் டூ லேக்ஸ் கொடுக்குறேன், ஞானம் அறிவு கொடுங்க அப்படின்னா நம்மளை எப்படி தெரியுமா பார்ப்பாங்க? ஒருவேளை கீழ்ப்பாக்கத்துல இருந்து தப்பிச்சு வந்துட்டாங்களோன்னு அப்படிதான் பார்ப்பாங்க. நம்ம போய் கேட்க முடியுமா? ஞானத்தை கொடுங்க, அறிவை கொடுங்க, நம்ம கேட்க முடியாது. நம்ம அதை கேட்கணும்னா தேவன்கிட்ட தான் கேட்கணும். எஸ்அப்பா எனக்கு அறிவை கொடுங்க, உலக அறிவு வேணாம், உங்களுடைய அறிவை கொடுங்க, உங்களுடைய ஞானத்தை கொடுங்க. அறிவு ஞானம் இதை பத்தி நான் டீட்டெயிலா எடுத்திருக்கேன். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்த வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமானது அறிவு ஞானம். அறிவு இதை செய்யுன்னு சொல்லும், ஞானம் இந்த நேரத்துல இதை செய்யாதன்னு சொல்லும். அதுதான் ரொம்ப முக்கியம். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்.
கோவப்படுறது ஈஸி, பொறுமையா இருக்கிறது தான் கஷ்டம். அவசரப்படுறது ஈஸி, தாழ்மையா பொறுமையா இருக்கிறது கஷ்டம். நம்மளுக்கு ஈஸியா கோவம் வந்துடும், அவசரப்பட்டுருவோம், தாழ்மையா இருக்க மாட்டோம், பொறுமையா இருக்க மாட்டோம். இந்த வாழ்க்கையில இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கோபம், அவசரம், இந்த ரெண்டுமே உங்களோட வாழ்க்கை என்ன பண்ணிடும், அப்படியே கீழே என்ன பண்ணிடும், சரிச்சிடும். நீங்க பொறுமையோடு இருக்கணும், தாழ்மையா இருக்கணும். இதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்தார். பேசும்போது அர்ஜென்ட்டா பேசக்கூடாது, என்ன பேசுறாங்கன்னு கேட்கணும், அதுக்கப்புறம் தான் நீங்க பேசணும். இதை தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்லி சொல்லி விட்டு சென்றார். எந்த எந்த காரியத்திலும் அவசரப்படக்கூடாது. பொறுமையோடு இருப்போமானால் நம்மளோட வாழ்க்கையை அற்புதமாய் கொண்டு போக தேவன் வல்லவராய் இருக்கிறார். குப்பையா இருந்ததை தான் என்ன பண்ணுவாரு, கோபுரத்துல கொண்டு போய் வைப்பார். குப்பையான என்னை கோபுரத்தில் வைத்தீரே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. நம்மெல்லாம் குப்பையா தான் இருந்தோம். நம்மை கோபுரத்தில் கொண்டு போய் சேர்க்க ஒருவரால மட்டும்தான் முடியும். அது நம்மளோட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நம்புறவங்க மாத்திரம் கைகளை தட்டுங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
சரி, இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். சங்கீதம் பதினாறு பதினொன்னு. பதினாறு பதினொன்னு.
ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்.
ஆ
உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
ஆ ஆ ரெண்டு விஷயம் என்ன சொல்றாரு? முதல்ல வந்து நிறுத்தி நீத்தி
ஜீவ ஜீவ மார்க்கத்தை
ஜீவ மார்க்கத்தை தெரியப்படும்.
வழக்கம் படிங்க.
எனக்கு தெரியப்படுத்துவீர்.
ஆ
உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும்
உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும்.
உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
ரெண்டு விதமான காரியங்கள். ஒன்று பரிபூரண ஆனந்தம், கொஞ்ச காலத்துக்கு இருக்கிற ஆனந்தம் கிடையாது, ஷார்ட் டேர்ம் கிடையாது, லாங் டேர்ம். பரிபூரணமான ஆனந்தை, இந்த ஆனந்தத்தை இந்த வீட்டிற்கு தர தேவன் வல்லவராய் இருக்கிறார். அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அண்ணாவோட வாழ்க்கையில பரிபூரணமான அந்த ஆனந்தம் எப்ப தெரியுங்களா வரும்? நம்ம காலேஜ் போயிட்டு சேரும் போது வராது. அதை முடிச்சுட்டு எல்லாத்துலயும் வந்துட்டு ஆல் கிளியர், நம்ம ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரிசல்ட் வரும்ல, அதுதான் பரிபூரணமான ஆனந்தம். உங்களோட வாழ்க்கையில நீங்க மேரேஜ் ஆகுது பாத்தீங்களா, அது ஆனந்தம். நீங்க மேரேஜ் ஆயிட்டு ஒரு அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ வேற ஒரு இந்த கல்யாண ஜோடிக்கு நீங்க ரெண்டு பேரும் சாட்சியா இருப்பீங்கல்ல, அதுதான் பரிபூரணமான ஆனந்தம். அந்த பரிபூரணமான ஆனந்தத்தை தான் இந்த குடும்பத்துக்கு தேவன் தர வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
கண்டிப்பாக அது நடந்தே தீரும். பேரை பேரின்ப நதியில நம்மள என்ன பண்ணுவார்? நீந்த வைப்பார். நீந்த வைத்தவர் தாகத்தையும் தீர்க்க வைக்க வல்லவராய் இருக்கிறார். கண்டிப்பாக பரிபூரண ஆனந்தம் இந்த வீட்டின் மேல இருக்கு. அது கண்டிப்பாக ஒரு நாளும் இந்த வீட்டை விட்டு போகாது. ஒரு தடவை கொடுத்துட்டாருன்னா கொடுத்துட்டுதான், அதை எடுக்கவோ பறிக்கவோ மனிதன் கிடையாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேரின்ப ஆனந்தம் தான் முதல்ல. அப்புறமா உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
நித்திய பேரின்பமும்.
நித்திய பேரின்பம்.
ஆரம்ப காலகட்டத்துல நம்மளுக்கு வர்றதெல்லாம் பேரின்பங்கள் தான். பேரின்பங்கள் உலகம் கொடுக்கக்கூடியது, நித்திய பேரின்பம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கக்கூடியது. ஏன்னா அவர்தான் நித்தியபரர். அந்த நித்திய பரர்கிட்ட இருந்து மட்டும் தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நித்திய பேரின்பம். அப்ப ரெண்டு விஷயம். ஒண்ணு என்ன ஆனந்தம்? பரிபூரணமான ஆனந்தம், நித்திய பேரின் பேரின்பம். இந்த ரெண்டுமே இந்த வீட்டின் மேல இருக்கு. கண்டிப்பாக ஒருவரும் இதை பறிக்கவே முடியாது. பறிக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட தேவன் ஞானத்தை கொடுப்பார். இந்த இடம் ஆபத்தா இருக்குமா? ஆபத்துல இருந்து விலகு. ஆபத்துல இருந்து விலகிட்டதுக்கு அப்புறமா ரெண்டு விதமான ஆசீர்வாதம் உனக்கு கொடுப்பேன். ஒண்ணு பரிபூரணமான ஆனந்தம், இன்னொன்னு நித்திய பேரின்பம். சரி, இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். நீதிமொழிகள் மூன்று பதினாறு. எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு வசனம் தான். மூன்று பதினாறு.
பதினாறா?
ஆ
அது வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது.
ஆ ஆ ம் ரெண்டு விதமானது. ஏன்னா தேவன் ரெண்டு விதமான காரியங்களை தான் இன்னைக்கு சொல்ல சொல்லிட்டே இருக்காரு. அதனாலதான் சொல்றேன், ரெண்டு விதமான காரியங்கள். அதன் வலது கையில் தீர்க்காயுசும். இந்த இடத்துக்கு தேவன் இவ்வாறு சொல்றார், உங்களுடைய வலது கையில என்ன இருக்குமா? தீர்க்காயுசு இருக்குமா. நித்திய நித்தியமா வாழ்ந்து சுகமா இருங்கன்னு அர்த்தம். உங்களோட வா உங்களோட வாழ்க்கையில ஏதோ கொஞ்ச காலகட்டத்துக்கு மட்டும் இருக்காது, தீர்க்காயுசை தேவன் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். முதல்ல உங்களுடைய வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. ரெண்டு விதமான ஆசீர்வாதம். ஒன்று பரலோகத்திற்கான ஆசீர்வாதம், செல்வம் அப்படின்னா மாம்சத்துக்கான ஆசீர்வாதம். இந்த உலகத்துல நீங்க வாழுற வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு விதமான ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. இந்த உலகம் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதமும் பரலோகம் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தையும் தேவன் உங்களுக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். உங்களுடைய வலது கையில் தீர்க்காயுசும் இருக்கும், இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கும். அதனால கவலையே படாதீங்க. தேவனை நம்பி ஒரு ஒரு காரியத்தை நடத்துங்க. இல்லைன்னு நினைக்கும் போது அவருக்கு அவர் வந்து கொடு உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இல்லைன்னு நினைப்பீங்க, மாச கடைசியாச்சு இல்லைன்னு நினைப்பீங்க. அவர் அற்புதமா புதிய கதவை திறக்க வல்லவராய் இருக்கிறார். தேவன் கண்டிப்பாக உங்களுடைய வலது கையில என்ன கொடுப்பாரா? தீர்க்காயுசை கொடுப்பார். இடது கையில செல்வமும் கனமும் கண்டிப்பாக வந்து தங்கும். தங்கும்படியாக இது தங்கும்படியாக கண்டிப்பாக தேவன் செய்வார். இன்னொன்று கூட எடுத்து நம்ம வந்து வந்து வாசிக்கலாம். அதே நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு.
கர்த்தர்
கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு காப்பார்.
ஆ இதுதான். இதுக்கு முன்னாடி உங்களுடைய கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு எவ்வாறு காப்பாற்றி கொண்டு வந்தாரோ, இனிமேட்டு தேவனுக்கு சித்தம் இல்லை என்று ஒரு காரியம் ஆகும் என்றால் அதுல உங்களோட கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு அழகாக அதுல இருந்து உங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிற இந்த வசனம் ரொம்ப முக்கியமான வச- சில நேரங்கள்ல நம்ம எக்ஸாமுக்கு படிக்கும் போது பேராகிராஃப்ல இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை, கீவேர்டுன்னு வாங்க, முக்கியமா மார்க் பண்ணி வச்சுங்கன்னு வாங்க, ஹைலைட் பண்ணி. அந்த மாதிரி இந்த குடும்பத்துக்கு இது ரொம்ப கீவேர்டு, முக்கியமான வார்த்தை. மறுபடியும் வாசிங்க.
கர்த்தர் உன் நம்பிக்கையாய் இருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார்.
ஆ சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த கீழ் பாகத்தை மட்டும் எடுத்துப்பாங்க. உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார். அவ்வளவுதான். தேவன் என்ன பண்ணுவாரு, எந்த ஆபத்துல போனாலும் கால் சிக்கி கொள்ளாதபடி என்னை காப்பாற்றுவார். இந்த மேல இருக்கிறது தான் முக்கியம். கர்த்தர் உன் நம்பிக்கையா இருந்து, அவர் நம்மளுடைய நம்பிக்கையா இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய கால் ஒரு ஆபத்துல டிராப்ல மாட்டும் போது அதுல இருந்து காப்பாற்ற வல்லவரா இருக்கிறார். அவர் மட்டும் தான் நம்ம நம்பிக்கையா இருக்கணும். அவர் மட்டும் தான் நம்மளோட வாழ்க்கையில நித்தம் நித்தமான உறுதியா இருக்கணும். அவர் அவ்வாறு நம்மளுடைய நம்பிக்கையா இருக்கும் போது நம்மளுடைய கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு காப்பார். நம்மை காப்பாற்ற உலக மனுஷங்க வரவே மாட்டாங்க. வரேன்னு சொல்லுவாங்க, வரமாட்டாங்க. அவர் சொல்ல மாட்டார், நான் வரேன்னுலாம் சொல்ல மாட்டார். நான் கூட தான்ப்பா இருக்கேன், எப்பப்ப ஆபத்து வருதோ அப்பெல்லாம் அவங்க கூட இருப்பார். ஆபத்துலயும் கூட இருப்பாரு, ஆசீர்வாதத்திலையும் நம்ம கூட இருப்பாரு, துன்பத்திலையும் கூட இருப்பாரு, இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட இருப்பாரு, வியாதியிலையும் அவர் நம்ம கூட தான் இருப்பார். நம்ம இன்னைக்கு நல்லா சுகமா இருக்கோம்னா அவர் தந்ததுதான். அவர் தந்த பலத்தை அவருக்காக தான் உபயோகம் செய்யணும். அவ்வாறு நம்ம செய்வோமானால் அவர் மேல இருக்க நம்பிக்கை ஒரு நாளும் குறையாது. அப்படி குறையாம இருக்கும் போது நம்மளோட கால் சிக்கி கொள்ளாதபடிக்கு தேவன் காப்பாற்ற வல்லவராக இருக்கிறார். நம்புகிற மாத்திரம் கைகளை உயர்த்தலாம். இன்னும் ரெண்டு காரியம் மட்டும் வந்து பார்த்து முடிக்கலாம். அதே நீதிமொழிகள் அதே இந்த மூணாம் அதிகாரத்துல முப்பத்தி நாலு வாசிங்க.
இகழ்வோரை அவர் இகழ்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
ம் இது உங்களுக்கு தேவன் தரக்கூடிய முக்கியமான வாக்குத்தத்தம். முதல்ல இகழ்வோரை அவர் இகழுகிறார்.
இகழ்கிறார்.
இனிமேட்டு உங்களை யாராச்சும் ஒரு மாதிரி இழிவா பேசுறாங்களா, கவலைப்படாதீங்க. இழிவா பேசுறவங்களோட வாயெல்லாம் தேவன் மூட வல்லவரா இருக்கிறார். யார் யார் இகழ்றாங்களோ தேவனே என்ன பண்ண போறாரு, இகழ போறாரு. நமக்கு என்னவா வாசிங்க.
தாழ்மை உள்ளவர்கள்.
இகழ்வ தாழ்மையுள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார்.
அப்ப நம்ம எப்படி இருக்கணுமா?
தாழ்மை
தாழ்மையா இருக்கணுமா? நீங்க தாழ்மையா இருங்க, நீங்க எதுவும் பேசாதீங்க. யார் யார் ஒரு மாதிரி இழிவா பேசுறாங்களோ வந்து பேசிட்டு போட்டோம், தேவன் பார்த்துப்பார். சும்மா உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன் அப்படின்னு ஏதோ சும்மாலாம் இல்லை. அவர் சொன்னாருன்னா கண்டிப்பா அது ஆகும். அப்ப நம்ம தாழ்மையா இருக்கும் போது தேவன் நமக்கு என்ன கொடுக்கிறாரா?
கிருபை அளிக்கிறார்.
கிருபையை அளிக்க வல்லவராய் இருக்கிறார். இன்னொன்னு கூட கடைசியா ஒன்னே ஒண்ணு கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். ஆதியாகமம் ஐம்பது இருபது. ஆதியாகமம் ஐம்பது இருபது.
ஐம்பதாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
நீங்கள் எனக்கு தீமை செய்த செய்ய
ஆ.
செய்ய செய்ய.
நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடியப்பண்ணினார்.
ஆ. இதை கரெக்டா மிராக்கிளின் படிக்கணும்னு தேவனோட சித்தம். அதனாலதான் மிராக்கிளின் உண்மையா யார் யார் படிக்கணும் அப்படின்றது அவருடைய சித்தம் இல்லாம படிக்க முடியாது. நம்ம மா வந்து மாம்சத்துல ஏதோ ஆமா நான் வந்து ஏதோ நான் டப்புன்னு சீக்கிரமா எடுத்துட்டேன் அதனால படிச்சு நம்ம நம்ம நினைக்கலாம். ஆனா நான் அப்படிதான் நினைக்கிறேன். ஆவியில இருக்கவங்க தேவனோட சித்தம் இல்லாம அந்த வார்த்தையை அவங்க படிக்கணும்னு அங்க எழுதியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களால மட்டும் தான் படிக்க முடியும். இன்னொரு தடவை வாசிப்பா.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்,
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்,
தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே
தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே
வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு
வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு
அதை நன்மையாக முடியப்பண்ணினார்.
அதை நன்மையாக முடிய பண்ணினார். இதுல ஒரு வார்த்தை இருக்கு, வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படி அப்படின்னா நம்ம இறந்து போயிடணும்னு அநேக பேர் நினைப்பாங்க. இன்னும் ஆழமா சொன்னா வந்து சொல்றேன், நம்ம அழிஞ்சிடணும் அவ்வளவுதான், நீங்க இல்லாம போனா நல்லா இருக்கும்னு கூட நினைப்பாங்க. அவங்க முன்னாடிதான் நம்ம உயிரோடு வைக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார், நம்மை காப்பாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
ஏன்னா வாக்கு தந்தவர்கள் மனிதர்கள் அல்ல. ஆயிரம் பேர் வாக்கு கொடுக்கலாம், அந்த ஆயிரம் வாக்குகளும் நம்ம தேவன் கொடுத்த ஒரு வாக்குக்கு ஈடாகாது.
ஆமென்.
அந்த மாதிரியான அந்த வாக்கு தான் கொடுப்பாரு. இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. இதுதான் இந்த குடும்பத்துக்கு தேவன் சொல்லிட்டு முடிக்கணும்னாரு. இந்த வார்த்தை தான் வல்லமையாக இனிமேட்டு கிரியை செய்ய போகிறது உங்களோட வாழ்க்கையிலையும் சரி. மார்க் லோ ஆயிடணும்னு நினைப்பாங்க, தேவன் ஹை மார்க் தான் கொடுப்பார், சாட்சியா தான் வைப்பார்.
ஆமென்.
ஆல் கிளியர் தான் எல்லாத்துலேயுமே எல்லாத்துலேயுமே அது ஒரு ஒரு மாதிரி குறைவான மார்க்கெல்லாம் இருக்காது, மேன்மையான மார்க்கை கொடுக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். இதுதான் ஒரு ஒருத்தரும் நாளைக்கு சாட்சியா சொல்ல போறீங்க. தீமை நினைத்தீங்க, தேவனோ நீங்க நினைத்த காரியத்தை நன்மையாக முடிய பண்ணினார். அவங்க சகோதரர்கள் யோசேப்போட சகோதரர்கள் தான். இது நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா புரியும். அவனை அழிச்சிடணும், அவனை அடிமையா இந்த எகிப்து தேசத்துல விற்று போட்டாங்க. தீமை நினைச்சீங்க, நீங்களே என்னோட கால்ல விழும்படியாக தேவன் செய்து தீமையானதை நன்மையாக மாற்றி அடிமையான என்னை அதிபதியாய் மாற்றி விட்டார். ஆனாலும் என்ன பண்ணல, அவன் அவங்கள தள்ளி போடல, அவனை சேர்த்து கொண்டான். அதான் நம்ம தேவன். நம்ம என்னதான் பண்ணாலும் நம்மை சேர்த்து கொள்ள வல்ல வல்லவராய் இருக்க ஒன்னே ஒண்ணுதான், அவரை தேடி என்ன பண்ணணும், நம்ம வர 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 நம்மை சேர்த்து கொள்ள வர வல்லவராய் இருக்கிறார். அதுதான் இங்க முக்கியமாச்சு. இன்னொரு தடவை கூட அழுத்தி வா, நம்ம வந்து நீங்க வாசிங்க, நம்ம வந்து முடிக்கலாம்.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடு காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
ஆ ஆ ம் ஆ ம் அதை நன்மையாக முடிய பண்ணினார். இந்த வார்த்தை தான் உங்களுக்கு நித்தம் நித்தம் என்ன பண்ணணும், உங்களுடைய இருதயத்துல வாசம் பண்ணணும். இது இருக்க இருக்க உங்களுடைய காரியங்களை இனிமேலும் யார் வந்துட்டு தீமையா நினைச்சாங்களோ அவங்க முன்னாடி நன்மையாய் மாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார். இப்ப நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஒரு ஒரு காரியத்தையும் ஜெபத்துல வச்சு, ஏசப்பா நான் இதை ஸ்டார்ட் பண்ண போறேன், யார் என்ன திங்க் பண்ணாலும் பரவாயில்ல, நான் தான் என்னோட சேர்ந்து நீங்க என்ன பண்ண போறீங்க, ஆரம்பிக்க போறீங்க, முடிக்கிறது வந்து நீங்களா தான் இருக்க போறீங்க. அதனால ஆரம்பம் எனக்கு அற்பமா இருந்தாலும் முடிவை சம்பூர்ணமாய் மாற்ற வல்லவராய் இருக்கீங்க. அதனால நீங்க செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைப்படாது அப்படின்ற நம்பிக்கை உங்களோடு இருக்குமானால் தீமையான காரியங்களை நன்மையாய் மாற்ற தேவன் வல்லவராய் இருக்கிறார். கண்களை